இன்றைக்கி வந்து VasoMeditech E E C P treatment சென்டரில் வந்து கார்டியாக் ரிஸ்க் ஃபேக்டரும் அதனால் வந்து ஏற்படக்கூடிய இருதய பாதிப்பும் அதை பற்றி பேச போகிறோம். ஸோ கார்டியாக் ரிஸ்க் ஃபேக்டர்னு சொன்னாலே எல்லாருக்கும் நினைவு வருது வந்து உங்களோட சுகரு, உங்கள் கொலஸ்ட்ராலு, உங்கள் ப்ரெஷரு, அதே மாதிரி இன்ஆக்டிவிட்டி, நடக்காமல் இருக்கிறது, அதாவது எக்ஸசைஸ் செய்யாமல் இருக்கிறது, ஒபிசிட்டி, அதாவது ட்ரங்கல் ஒபிசிட்டின்னு சொல்லுவோம், நிறைய தொப்பை உள்ளவங்க, அதுக்கப்புறம் ஸ்மோக்கிங்கு, ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் வந்து கார்டியாக் ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரிஸ்க் ஃபேக்டர் வந்து எப்படி என் இதயத்தை வந்து பாதிக்கிறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிஸ்க் ஃபேக்டர் வந்து ஒன்றோ இரண்டோ இல்லைனா எல்லாமே கூட இருக்கலாம். இது வந்து ரொம்ப அதிக காலங்கள் வருட கணக்கில் இருக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா சில சேஞ்சஸை வந்து உங்கள் உடம்புல வந்து ஏற்படுத்துகிறது. இந்த சேஞ்சஸ் வந்து உங்கள் ஹார்ட்டுக்கோ உங்கள் கிட்னிக்கோ உங்கள் பிரெயினுக்கோ வந்து நல்லது கிடையாது. அந்த சேஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஸ்க் ஃபேக்டர் வந்து உங்கள் ரத்த குழாயை வந்து ஸ்டிஃப் ஆக்குது. ஸோ யூஸ்வலாக வந்து ஒரு நார்மல் ரத்த குழாயின்றது வந்து எலாஸ்டிக் பைப் மாதிரி, அது வந்து ஒரு லெட் பைப்போ அயன் பைப்போ கிடையாது. இதுதான் முக்கியமானது. எலாஸ்டிக் பைப்புன்னும் பொழுது உங்கள் ஹார்ட் வந்து பம்ப் பண்ணும்போது அந்த எலாஸ்டிக் பைப் வழியாக ரத்த ஓட்டம் எல்லா ஆர்கன்களுக்கும் உறுப்புகளுக்கும் வந்து ஈஸியாக செல்லக்கூடும். ஆனால் இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுதோ ரொம்ப காலங்கள் இருக்கும் பொழுதோ என்ன ஆகுதுன்னா இந்த இரத்த குழாய் வந்து அந்த எலாஸ்டிசிட்டியை வந்து இழந்து விடுகிறது. அப்படி இழந்த உடனே அந்த எலாஸ்டிக் பைப்புன்றது ஒரு ஸ்டிஃபாக ஒரு let pipe மாதிரி கடினமாக ஆகிவிடுகிறது. அப்படி கடினமானால் என்ன ஆகுதுன்னா அந்த இரத்த ஓட்டம் போகிறது வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக போகாது. அப்போ வந்து உங்கள் இதயம் வந்து கொஞ்சம் லோடு அதிகமாகி கஷ்டப்பட்டு பம்ப் பண்ண ஆரம்பிக்குது. அப்படி கஷ்டப்பட்டு பம்ப் பண்ணும்போது நாளடைவில் வந்து இதயம் வந்து தளர்ந்து விடுகிறது. இதனால் வந்து இதயத்தை பாதிப்பு ஏற்படுகிறது, ஹார்ட் அட்டாக்கு. அப்படி அந்த இதய இடத்துல வந்து கிட்னியில் கிட்னி ப்ராப்ளத்தில் வந்து கிட்னி ஃபெயிலியர் வரலாம், இல்லைனா உங்கள் பிரெயினில் ஸ்ட்ரோக் வரலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து உங்கள் ரத்த குழாய் வந்து எலாஸ்டிசிட்டியை இழந்து ஸ்டிஃப் ஆகிறது தான். இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்படி ஸ்டிஃபான பிறகு ஈஸியாக வந்து இரத்த குழாயில் வந்து இன்ஜுரி ஏற்படுகிறது. அந்த இன்ஜுரி ஏற்படும் பொழுது அந்த இடத்துல வந்து தேவையில்லாமல் கால்சியமு, கொலஸ்ட்ரால், டெட் செல் எல்லாம் வந்து அக்குமுலேட் ஆகுது. அந்த அக்குமுலேஷனை தான் பிளாக்குன்னு சொல்லுவோம். ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டாக எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ரிஸ்க் ஃபேக்டர் மூலம் வந்து உங்களோட இரத்த குழாய் வந்து முழுவதுமாக எல்லா இரத்த குழாய்களும் அடைப்புகளும் ஸ்டிஃப்னஸும் ஏற்படுகிறது. ஆனால் அது இதயத்திற்கு ஏற்படும் பொழுது அது ஹார்ட் அட்டாக்காக முடியுது, உங்களோட பிரெயினுக்கு ஏற்படும் போது அது ஸ்ட்ரோக்காக முடியுது, உங்கள் கிட்னிக்கு வரும்போது ஒரு கிட்னி ஃபெயிலியரோ ரீனல் டிஸ்ஃபங்க்ஷன்லேயோ வந்து முடியுது. ஸோ இதில் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்கள் ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுவதன் மூலம் வந்து இருதய நோய், ஸ்ட்ரோக்கு, கிட்னி ப்ராப்ளம் இவை அனைத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். இல்லைனா அந்த சான்சஸை வந்து ரொம்ப குறைய குறைஞ்ச அளவுக்கு கொண்டு வர முடியும். ஸோ ரிஸ்க் ஃபேக்டர் கண்ட்ரோல்ன்றது தான் ஒரு கார்டியாக் பேஷண்ட்டுக்கு மிக மிக முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட் ஆகும்.